الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون.
اللهم صل على
وقال نبينا صلى الله عليه وسلم: أقربكم مني منزلة يوم القيامة أكثركم علي صلاة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த சிறப்பான சபைக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாமி பைத்துல்மால் ட்ரஸ்டினுடைய நிறுவனர் அருமை ஆலிம் ஐதுருஸ் ஆலிம் அவர்களே, இங்கு முன்னிலையில் வீற்றிருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, சமுதாய பெருமக்களே, அருமையான மாணவ செல்வங்களே, வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மகத்தான சிறப்பான மஜ்லிஸிலே நாம் எல்லாம் இந்த நேரத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே மாணவிகளினாலும் மாணவர்களினாலும் அவர்களுடைய குடும்பத்தினராலும் ஓதப்பட்ட நாலு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் செலவாத்துக்களை ஈசால சவாபு செய்யக்கூடிய மஜ்லிஸ், அதுவும் இந்த காலத்திலே இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த சூழலிலே, இன்றைக்கு நம்முடைய நாட்டிலேயும் சரி, உலகளாவிய ரீதியிலும் சரி, பலவிதமான பிரச்சனைகளுக்கு நம்முடைய சமூகம் முகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வை இந்த இளம் சிறார்களை வைத்து இந்த மதரசாவிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது மிக பொருத்தமான ஒரு நிகழ்வாக நமக்கு தெரிகிறது.
ஹலோ, எதிர்பார்க்க மேலே போயிட்டாங்களா? மேலே மேலே போயிருக்காங்களா? சரி சரி.
கண்ணியமானவர்களே, ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை இது அல்லாஹுவினுடைய திருப்தியை பெறுவதற்காக வேண்டி மாத்திரம்தான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய இந்த வாழ்க்கையில் நம்மால் முடிந்த வரைக்கும் அல்லாஹுவை நெருங்குவதின் மூலமாக, அவனை திருப்திப்படுத்துவதின் மூலமாக நம் வாழ்க்கையை சரி செய்து கொள்வதுதான் நம்முடைய வேலையாக, நம்முடைய நோக்கமாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
உலகத்தில் சோதனைகள், பிரச்சனைகள் இது புதிதானதல்ல. ஆனால் சமீப காலமாக நாம் பார்க்கும் பொழுது இதற்கு முன்னால் இல்லாத, நாம் கேட்டு கேள்விப்பட்டிராத எத்தனையோ விதமான பிரச்சனைகளை இந்த சமுதாயம் சந்தித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். உடல் சார்ந்த பிரச்சனைகள், பலவிதமான நோய் நொடிகளிலே அகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான சூழல் ஏற்பட்டதோடு மாத்திரமல்லாமல், உளவியல் ரீதியிலே பார்க்கும் பொழுதும் மன ரீதியிலே பார்க்கும் பொழுதும் மன ரீதியிலே டிப்ரெஷன், டென்ஷன் இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையிலே நம் சமுதாய மக்கள் மாட்டிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதோடு மாத்திரமல்லாமல் அரசியல் ரீதியிலே பார்க்கும் பொழுது, அரசாங்க ரீதியிலே நாம் பார்க்கும் பொழுது இஸ்லாத்துக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக எவ்வளவு பயங்கரமான ஒரு சதி திட்டங்கள் தீட்டப்பட்டு கொண்டு நமக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரியாதது கிடையாது. குறிப்பாக நம்முடைய நாட்டிலே எப்படிப்பட்ட சூழல், எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் மூலமாக அந்த குறிப்பாக வடபகுதிகளில் ஏற்பட்டு கொண்டிருப்பது என்பதும் உங்களுக்கு தெரியாததல்ல. உலகளாவிய ரீதியில் பார்க்கும் பொழுது பாலஸ்தீனத்திலே அநியாயமாக அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள், அப்பாவி மக்கள் அனுதினமும் அங்கே சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட போர் ஆரம்பித்து ஒரு வருடத்திற்கு மேலாகிவிட்டது. நூற்று ஒரு நாளைக்கு நூத்து பத்துக்கு மேல் மக்களை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு நூத்தி பத்து பேர். இதுல யாருமே போரிடக்கூடியவர்கள் அல்ல, அப்பாவி குழந்தைகளும் பெண்களும் தான். எப்படியாவது இந்த இனப்படுகொலை செய்து அந்த மக்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதை உலகமும் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த விதமான குற்றமும் செய்யாத இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த படு பயங்கரமான சூழலிலே பெரும்பாலான முறையில் பாதிக்கப்பட்டவர்கள், எழுபது சதவீதத்திற்கு மேலே பாதிக்கப்பட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும் தான். இவ்வளவு பயங்கரமான ஒரு சூழல் இன்னைக்கு உலகத்துல நடந்து கொண்டிருந்தும் கூட உலகத்திலே அதை எதிர்த்து கேட்பதற்கு, தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லாத ஒரு சூழலில் அந்த மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஃமினூன கஜஸதி ரஜுலின் வாஹித். மூமின்கள் அத்துணை பேருமே ஒரே மனிதரின் உடலை போன்றவர்கள் தான். இனிஷ்தகா ஐனுஹு இஷ்தகா குல்லு, இனிஷ்தகா ரஅசுஹு இஷ்தகா குல்லு. அவனுடைய கண்ணுக்கு வலி ஏற்பட்டால் அந்த உடல் முழுவதும் வலியை அனுபவிக்கும். தலைக்கு வலி ஏற்பட்டால் உடல் முழுவதும் வலியை அனுபவிக்கும். இப்படித்தான் அனைத்து மோமீன்களும். எனவே எங்கோ ஒரு இடத்திலே தாக்குதல் நடக்கிறது, பாதிப்பு ஏற்படுகிறது என்று நிம்மதியாக இருந்துவிடக்கூடியவர்கள் மோமீன்கள் அல்ல. மோமீன்களுக்கு எந்த இடத்தில், எந்த நாட்டிலே, எந்த பகுதியிலே பாதிப்பு ஏற்பட்டாலும் முழு உம்மத்திற்கும் ஏற்பட்ட பாதிப்பாகத்தான் நாம் பார்க்கிறோம், பார்க்க வேண்டும். அதுதான் மோமீன்களுடைய பண்பாக, நல்ல பண்பாடாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த மஜ்லிஸ். நாம் இங்கே துவாவுக்காக வேண்டி கோடிக்கணக்கான சலவாத்துக்களை ஓதி துவா செய்வதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம் என்றால், அங்கே நம்முடைய சகோதரர்கள் படக்கூடிய கஷ்டங்கள், வட மாநிலங்களிலே நம் சகோதரர்கள் படக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் மாத்திரமல்ல, நமக்கும் ஏற்படும் கஷ்டமாக நினைத்துத்தான் இந்த அழகான மஜ்லிஸை, அருமையான மஜ்லிஸை நாம் ஒன்று கூட்டி இருக்கிறோம். அல்லாஹ் இதை கபூல் செய்வானாக. இதன் மூலமாக அல்லாஹ் நாம் எந்த நோ நாட்ட தேட்டங்களை வைத்து அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய இருக்கிறோமோ அந்த துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்து நம் நாட்ட தேட்டங்களை நிறைவேற்றுவானாக. ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சூழலில் நாம் எப்படி நம் வாழ்க்கையை நடத்துவது? இப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு இடத்திலே மதரசாக்களின் மூலமாக, மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுப்பதின் மூலமாக இதை நிறுவியவர்களும் இதற்கு பின்னணியிலே இருக்கக்கூடியவர்களும் மிகப்பெரிய ஒரு சேவையை செய்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு நிறுவனங்கள் இந்த சமுதாயத்தில் இல்லை என்றால் மார்க்கத்தை விட்டு இந்த சமுதாயம் மிகவும் தூரமாக போயிருக்கும். இது போன்ற மதரசாக்களும் நிறுவனங்களும் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்பதை நாம் அத்துணை பேரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சொத்து. அது எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, குர்ஆனை படித்துக் கொடுக்கக்கூடிய, மார்க்கத்தை விளக்கக்கூடிய, ஆண் பிள்ளைகளுக்கு விளக்கக்கூடிய நிறுவனங்களாக இருந்தாலும், பெண் பிள்ளைகளுக்கு விளக்கக்கூடிய மதரசா மதரசாக்களாக இருந்தாலும், இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மகத்தான சொத்து என்பதை நாம் நல்ல முறையில் நம்முடைய மனதிலே நிறுத்தி கொள்ள வேண்டும். எனவே யாருக்கு அல்லாஹ் இதை நடத்துவதற்கும் இதற்கு பின்னணியில் இருப்பதற்கும் அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்திருக்கிறானோ, நிச்சயமாக அவர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாமும் இந்த பாக்கியத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தையும் நமக்குள்ளே நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த இது போன்ற நிறுவனங்களின் மூலமாகத்தான் இந்த மார்க்கம் நிலைத்திருக்கிறது, மார்க்கத்தினுடைய கருத்துக்களும் நிலைத்திருக்கிறது. இந்த இளம் பிள்ளைகள் அவர்களுடைய இதயத்திலே ஏந்தி இருக்கக்கூடிய மார்க்கத்தினுடைய இந்த கருத்துக்கள் தான் அவர்கள் பின்னால் வாலிபர்களாகி பல சூழலுக்கு சென்றாலும் கூட அவர்களை தீனை விட்டு தடம் புரளாமல் பாதுகாக்கக்கூடியவைகள் இவைகள்தான் என்பதை நாம் நினைத்து இவைகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். முதலாவது இதை நாம் செய்வது நம்முடைய கடமை. குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே நம்மை அழிக்க நினைக்கக்கூடியவர்கள், இந்த மார்க்கத்தை அழிக்க நினைக்கக்கூடியவர்கள், இதில் தான் அவங்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். எப்படியாவது இந்த மார்க்கத்தினுடைய கல்வியின் போதனைகள் மக்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது, இந்த பிள்ளைகள் குர்ஆனை படிச்சிடக்கூடாது, மார்க்கத்தை விளங்கிடக்கூடாது என்பதுல ரொம்ப முக்கியமாக அவர்கள் அதை சிந்திக்கிறார்கள். அதற்கு எத்தனையோ பல சதி திட்டங்களை தீட்டுகிறார்கள். அதற்கு எதிராக நாம் இந்த பிள்ளைகள், நம்முடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய எந்த பிள்ளையும், அது ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும், குர்ஆனை ஓதாத பிள்ளைகள் என்று யாரும் இருக்கக்கூடாது. மார்க்கத்தினுடைய அடிப்படை ஞானங்களை தெரியாத பிள்ளைகள் என்று யாரும் இருக்கக்கூடாது. அந்த ஒரு முயற்சியை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். நம்முடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளையும் அந்தந்த மதரசாக்களிலே சேர்த்து குர்ஆனை ஓதக்கூடிய பிள்ளைகளாக நாம் ஆக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும் முதலாவது. இரண்டாவது, வாய்ப்பு இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தால் ஹாஃபிதுகளாக ஆக்குவதற்கு ஹிஃப்து மதரசாக்களிலே அந்த பிள்ளைகளை சேர்த்து குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களாக ஆக்குவதற்காக வேண்டி நாம் முயற்சிக்க வேண்டும். மூன்றாவதாக, ஆலிம்கள் இந்த சமுதாயத்திலே உருவாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு அது மிக மிக குறைவாக போய்கொண்டே இருக்கிறது. சமுதாயத்திலே ஆலிம்களுக்கு எல்லா விதமான அல்லாஹ் ஏற்பாடுகளை மதரசாக்களின் மூலமாக செய்திருந்தும் கூட இந்த சமுதாயத்திலே அந்த கல்வியை, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருக்கிறது. இதில் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே நடக்கக்கூடிய இவ்வளவு பெரிய படு பயங்கரமான சோதனைகளுக்கு பின்னால் இன்னைக்கு ரிப்போர்ட் வருது. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு உள்ள செய்தி, அந்த யூத படையினர்கள் நாங்கள் பாலஸ்தீனத்தில் இருக்க மாட்டோம், எங்களால் இதற்கு மேல் போரிட முடியாது என்று அவர்கள் போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். இது இன்றைக்கு வந்த செய்தி. அவர்களால் நாங்கள் ஒரு வருஷமாக இருந்து விட்டோம், எங்களால் இந்த இடத்தில் எங்களால் இனிமேல் போர் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்கள் மிகப்பெரிய உளவியல் தாக்கத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். பல பேர் மனநல சிகிச்சைக்காக வேண்டி சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு படையிலே பனிரெண்டு பேர் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பனிரெண்டு பேர் கூட கிடைக்கவில்லை, வெறும் ஐந்து ஆறு பேர் தான் இருக்கிறார்கள். அவர்கள் இதனால் தான் இன்னைக்கு லெபனான்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த போர் நிறுத்தம் கூட ஒரு நிர்பந்தத்தில் தான். ஆனா இன்னைக்கு மீடியாக்கள் அதை எல்லாத்தையும் நமக்கு காட்டுறதே கிடையாது. அவங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை மீடியாக்கள் நமக்கு காட்டுறதில்லை. அவர்களுடைய எந்த குறைகளையும் வெளிப்படுத்தாத மாதிரி என்னமோ முஸ்லிம்களுக்குத்தான் அங்கே லெபனான்ல இருக்கக்கூடிய அல்லது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு மட்டுமே பாதிப்பு ஏற்பட்டதை போன்று காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ் மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்திருக்கிறான். அது மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இன்னைக்கு மிகப்பெரிய உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, எங்களால இங்க இதுக்கு மேல இருக்க முடியாது. ஆனால் அந்த மக்கள், பாலஸ்தீன மக்கள் இன்று வரைக்கும் உறுதியாக இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்களை பலி கொடுக்கப்பட்டு விட்டது. லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வீடு இழந்திருக்கிறார்கள். சொல்ல போனால் முற்றிலும் காசா அது அழிக்கப்பட்டு விட்டது. இந்த சூழலிலும் கூட அவர்கள் மன உறுதியோடு இருக்கிறார்கள். என்ன காரணம் என்று மேற்கத்திய உலகம் ஆச்சரியமாக பார்க்கிறது. இவ்வளவு பெரிய பாதிப்புக்கு பிறகும் கூட இந்த மக்களிடத்தில் இவ்வளவு பெரிய ஒரு தைரியமும் மன வலிமையும் இருக்கிறது, என்ன காரணம் என்று ஆய்வு செய்யும் பொழுதுதான் அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள், இவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் அல் குர்ஆன். குர்ஆனை இவர்கள் பற்றி பிடித்தது. ஏன்னா காசாவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த வீட்டிலும் ஹாஃபிதுகள் இல்லாத வீடுகள் கிடையாது. எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் குர்ஆனை மனனம் செய்த பிள்ளைகளாகத்தான் இருப்பார்கள். இவ்வளவு போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மத்தியிலும் கூட நீங்கள் சமூக வலைதளங்களிலே செய்திகளை பார்க்கலாம். குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களாக அந்த ஆண்களும் பெண்களும் இருக்கிறார்கள் என்பதை சமுதாயம் இன்னைக்கு செய்திகளின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப இது நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. இந்த சமுதாயம் என்றைக்கு குர்ஆனை பற்றி பிடிக்குமோ, குர்ஆனுடைய கல்வியை பற்றி பிடிக்குமோ, அன்றைக்கு எப்படிப்பட்ட மிகப்பெரிய சக்தி வந்தாலும் அவர்களை அழிக்க முடியாது என்பதற்கு கண்கூடான நிதர்சனமான முன்மாதிரியாக அவர்கள் திகழ்கிறார்கள். ஒரு விஷயம். அதனால் நாம் இந்த நேரத்திலே உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குர்ஆனுடைய மதரசாக்களில் நம் பிள்ளைகள் சேர்க்கப்பட வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதுகளாக, ஹாஃபிதாக்களாக உருவாகுவதற்கு ஒவ்வொரு வீட்டிலும் முயற்சிக்க வேண்டும். குறைந்தபட்சம் மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும், என் வீட்டிலிருந்து ஒரு ஹாஃபிதாவது இருக்க வேண்டும் என்ற அந்த உறுதியை இந்த இடத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விஷயம். இரண்டாவது, இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு நாலு கோடிக்கு மேலே சலவாத்துக்கள் ஓதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்துக்கள் ஓதப்பட்டிருக்கிறது. இதனுடைய சிறப்பை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து ஏற்படுகிறதோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய தொடர்பு இருக்கும் வரைக்கும் அல்லாஹ்வினுடைய வேதனை இந்த சமுதாயத்துக்கு இறங்காது. இது அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி. ஒமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். நபியே, நீங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மக்களை நாம் வேதனைப்படுத்த மாட்டோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டி இருக்கிறான். அப்ப அந்த அடிப்படையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இந்த உம்மத்துக்கு இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு நம்மை விட்டு பிரிந்து சென்றாலும் கூட அவர்கள்தான் நம்முடைய நபி. அவர்களுடைய தொடர்பு நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுடைய தொடர்பை ஏற்படுத்துவதுதான் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடர்பை ஏற்படுத்துவது என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை முழுமையாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொண்டு வர வேண்டும். அவர்களுடைய சுன்னாக்களை நம்முடைய வீடுகளிலும் சரி, நம்ம நாம் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் அந்த சுன்னாக்களை கடைபிடிக்க வேண்டும். சுன்னத்துகளை, அன்றாட சுன்னத்துகள் ஒவ்வொரு செயலிலும் உறங்குவ உறங்கச் செல்வதிலிருந்து விழித்ததிலிருந்து உறங்கச் செல்லும் வரைக்கும் என்னென்ன வாழ்க்கையினுடைய விஷயங்கள் இருக்கிறதோ அனைத்தையும் அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே பதிவு செய்திருக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர்களினுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கும் என்பது கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸிலே பார்க்கிறோம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையிலும் தாடியிலும் பதினாறு அல்லது பதினேழு வெள்ளை முடிகள் இருந்தது இதுவரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யாரும் நம்முடைய தலையில எத்தனை வெள்ளை முடி இருக்குது நமக்கு தெரியாது, அது கூட நாம எண்ணி பார்த்திருக்க மாட்டோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை மாத்திரம் பாதுகாக்கப்படவில்லை, அவர்களுடைய வார்த்தைகள் மாத்திரம் பாதுகாக்கப்படவில்லை, அவர்களுடைய தோற்றத்தை கூட அல்லாஹ் சஹாபாக்கள் மூலமாக நமக்கு பாதுகாத்து தந்திருக்கிறான். எதற்காக வேண்டி என்றால் நம் வாழ்க்கையில் நாம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நேரத்திலும் அந்த சுன்னாவை சரியான முறையிலே பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடர்பு அவர்கள் மீது சொல்லக்கூடிய சலவாத்துக்களின் மூலமாக அதிகரிக்க வேண்டும். நம் வாழ்க்கையிலே அதிகம் அதிகமாக சலவாத்துக்கள் சொல்லக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். நமது வீடுகள் திலாவத்துடைய வீடுகளாக, திக்ருடைய வீடுகளாக, தீனுடைய மஜ்லிசுகளும் வீடுகளாக நமது வீடுகள் இருக்க வேண்டும். இன்னைக்கு எல்லா வீட்டிலையுமே ஒரு விதமான மார்க்கத்திற்கு முரணான பலவிதமான செயல்கள் உள்ளே நுழைந்து விட்டன. அதனால் வீடுகள்ல நிம்மதி இல்லை, மார்க்கத்தினுடைய பற்று இல்லை, அங்கே வளரக்கூடிய பிள்ளைகள் சரியான முறையில் வளர முடியவில்லை. ஆனால் அந்த வீடுகளில் அல்லாஹ்வை கொண்டு வாருங்கள், ரசூலை கொண்டு வாருங்கள், குர்ஆனை கொண்டு வாருங்கள். நிச்சயமாக அதுல வரக்கூடிய பிள்ளைகள் சிறந்த பிள்ளைகளாக வருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்கள் சொல்வதின் மூலமாக எவ்வளவு பெரிய நன்மைகளை எல்லாம் தருகிறான். ஒரு சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய துஆக்களிலே மூன்றில் ஒரு பகுதியை நான் உங்களுக்காக செய்யட்டுமா என்று கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்லது, அதை விட அதிகரித்துக் கொண்டால் உமக்கு நல்லது என்று சொன்னாங்க. அப்படி என்றால் நான் பாதி துஆவை உங்களுக்கு செய்யட்டுமா? என் நான் கேட்கக்கூடிய துஆக்கள்ல பாதியை நான் உங்களுக்காக வேண்டி செய்யட்டுமா? நல்லது, அதிகரித்தால் இன்னும் நல்லது. அப்போ மூன்றில் இரண்டு பகுதி அதுவும் நல்லது. அப்ப அவங்க சொன்னாங்க, மறுபடியும் நான் கேட்கக்கூடிய துஆக்களை எல்லாம் உங்களுக்காகவே நான் கேட்டு விடவா என்று கேட்டார்கள். அப்படி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதன் யுக்ஃபா ஹம்முக் வ யுக்ஃபரு தம்புக், உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் எல்லா கவலைகளும் தீர்ந்துவிடும், உன் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். அப்ப நாம் எந்த அளவுக்கு அதிகமாக ஸலவாத்துக்கள் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதோடு மாத்திரமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்பட்டுவிடும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்தியாவில் வட இந்தியாவில் வாழ்ந்த ஒரு பெரியார் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சீடர். அவர்களுடைய வழமை இருந்தது, ஒரு நாளைக்கு மூவாயிரம் தடவை மூவாயிரம் முறை அவர்கள் ஸலவாத்து சொல்வார்கள். அவர்கள் சாதாரணமாக ஒரு நாளைக்கு மூவாயிரம் முறை ஸலவாத்து சொல்வார்கள். கொஞ்ச நாள்ல அவர்களுக்கு அது விடுபட்டு விட்டது, ஏதோ ஒரு காரணத்தினால் அது செய்ய முடியாம போயிருச்சு. அப்போ இன்னொரு மனிதருடைய கனவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னார்கள், பக்தியார் காக்கியினுடைய அன்பளிப்பு கொஞ்ச நாளா வர்றதில்லையே, என்னன்னு கேளுங்க என்று சொன்னார்கள். அது சொல்லப்பட்டதற்கு பிறகு பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப கவலைப்பட்டார்கள், எனக்கு இதை செய்ய முடியாம போயிருச்சே. அப்ப நாம் ஸலவாத்து சொல்கிறோம் என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்மால் இயன்ற ஒரு சின்ன அன்பளிப்பை கொடுக்கிறோம். இதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டால் அல்லாஹ்வினுடைய அருள் நம் மீது இறங்குகிறது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையிலே எனக்கு மிக நெருக்கமாக இருப்பவர் யார் என்றால் உலகத்தில் யார் அதிகமான முறையிலே என் மீது ஸலவாத்து சொன்னார்களோ அவர்கள் தான் நாளைக்கு மிக நெருக்கமாக இருப்பார்கள் என்று சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் என் மீது ஒருத்தர் ஒரு ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் அவருக்கு பத்து அருளை செய்கிறான். அதனால் நாம் இந்த ஸலவாத்து மஜ்லிஸில் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே ஒரு விஷயத்தை நம்முடைய உள்ளத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் இவைகள் எல்லாம் எல்லாவற்றிற்குமே அல்லாஹ் இந்த சலவாத்திலே மருந்தை வைத்திருக்கிறான். அன்றாடம் சலவாத்து ஓதக்கூடியவர்களாக குறைந்தபட்சம் காலையிலும் மாலையிலும் ஒரு நூறு தடவை சலவாத்து சொல்வது என்ன குறைஞ்சிற போகுது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம வேற என்னதான் கைமாறு செய்துவிடப் போகிறோம்? நமக்காக தங்கள் வாழ்க்கையே அர்ப்பணித்தவர்கள், மறுமை வரைக்கும் நம்மை சொர்க்கத்துல கொண்டு போய் விடணும் என்பதற்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்த அந்த அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? ஒன்றுமே செய்யவில்லை. குறைஞ்சபட்சம் அன்றாடம் நம்முடைய வீட்டுல நாமும் நம்முடைய பிள்ளைகளும் அன்றாடம் சலவாத்து ஓதக்கூடிய அந்த வடமையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இது இந்த நல்ல நேரத்திலே நாம் பெற வேண்டிய சில படிப்பினைகள். அல்லாஹ் தஆலா இந்த நல்ல மஜ்லிஸை கபூல் செய்வானாக. இன்று ஓதப்பட்டிருக்கக்கூடிய இந்த சலவாத்தின் மூலமாக நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய, உலகளாவிய ரீதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி அருள்வானாக. யார் இந்த போன்ற நல்ல நிறுவனங்களை நடத்தி சமுதாயத்திற்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திலே மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த உன்னதமான சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி.